கானம் பாடும் கழுதை.
அடர்ந்த காடு ஒன்றின் ஓரத்தில் ஒரு கழுதை வாழ்ந்து வந்தது. அங்கு ஒரு நாள் குள்ளநரி ஒன்று வந்தது.
அன்பரே, நீ ஏன் கவலையாக இருக்கிறீர்?
எனக்கு நண்பர்களே இல்லை. அதுதான் மிகுந்த வருத்தமாக இருக்கிறது.
கவலைப்படாதே, நான் உனது நண்பனாக இருப்பேன். இன்று முதல் நீயும் நானும் நண்பர்கள், அதுவும் உயிர் நண்பர்கள்.
இரண்டும் மகிழ்ச்சியில் திளைத்தன. சந்தோஷமாக ஆடித் திரிந்தன. ஒரு நாள் இரவு நிலா வெளிச்சத்தில் அவை இரண்டும் காட்டை விட்டு நடந்து சென்றன. அவை வெகுநேரம் நடந்தன. பின்னர் ஒரு கிராம எல்லையை அடைந்தன. அங்கு அவை இரண்டும் ஒரு திராட்சை பழத்தோட்டம் இருப்பதை கண்டன. வாவ், நாம் இந்த பழங்களை சாப்பிடுவோமா?
ம், சரி சரி, ஆனால் சத்தம் போடாமல் சாப்பிட வேண்டும்.
அவை தோட்டத்திற்குள் மெதுவாக இறங்கின. ஏராளமான பழங்களை சாப்பிட்டன. சாப்பிட்டு முடித்த பின்னர் அவை இரண்டும் ஒரு மரத்தடியில் அமர்ந்தன. ஆஹா, மிக அருமை. ஆனால் ஏதோ ஒன்று குறைகிறதே.
ஏன், எல்லாம் நன்றாகத்தானே இருந்தது?
ம்ஹும், அது இல்லை. அருமையான இசை இருந்தால் இந்த மூடுக்கு எப்படி இருக்கும்?
இசை நமக்கு எங்கிருந்து கிடைக்கும்?
<laughs> நாம் ஏன் இசையை வெளியே தேட வேண்டும்? இதோ நான் இருக்கிறேனே. நான் ஒரு திறமையான பாடகன் என்பது உனக்கு தெரியாதா?
உம், உனக்கு ஏன் இந்த வேண்டாத வேலை? நாம் ஊருக்குள் இருக்கிறோம். தோட்டக்காரர்கள் காதில் விழுந்தால் அவ்வளவுதான், நாம் உயிருடன் போக முடியாது.
ம், நான் பாட விரும்புகிறேன். அவசியம் பாடியே தீருவேன்.
எப்படியும் நான் சொல்வதை நீ கேட்கப் போவதில்லை. என்னமோ செய்.
குள்ளநரி ஒரு மரத்திற்கு பின்னால் போய் ஒளிந்து கொண்டது. கழுதை சுவாரஸ்யமாக பாடத் தொடங்கியது. சாரே க மா ப த சத்தம் கேட்டு தோட்டக்காரர்கள் கம்புகளுடன் ஓடி வந்தார்கள். அறிவில்லாத அந்த கழுதையை நைய புடைத்தனர். தோட்டக்காரர்கள் போன பிறகு குள்ளநரி கழுதை இருக்கும் இடத்திற்கு வந்து பார்த்தது. கழுதை அடிபட்டு இருப்பதைக் கண்டு மனம் வருந்தியது.
நண்பா, நீ நண்பனுடைய அறிவுரையை கேட்டிருக்க வேண்டும். கேட்டிருந்தால் இப்படி அநியாயமாக அடி வாங்கி இருக்க மாட்டாய்.
இதை கேட்டு கழுதை அர்த்தத்துடன் தலையாட்டியது.
நீதி இடமறிந்து நடந்து கொள்ள வேண்டும்.